Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். ஜாட் அப்படின்ற ஒரு திரைப்படம் மேதகு அவர்களை தப்பா தவறாக வந்து சித்தரிக்கிறதா வந்து விஷயங்கள் போயிட்டுருக்கு. அந்த படமும் அப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல ரிவ்யூஸும் வந்திருக்கு. இந்த நிலையில இந்த படத்தை வந்து வெளியே வரக்கூடாது, இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனதை வந்து தடை செய்யணும் இந்த திரைப்படத்தை அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களோட நாம் தமிழர் கட்சி IT wing வந்து பாய்காட் ஜாட் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணாங்க. அந்த நேரத்தில் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளியம்மாள் அவர்கள் அந்த ஹேஷ்டேக்கை பயன்படுத்தி மறுபடியும் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க, நாம் நாம் தமிழர் கட்சியோட ஹேஷ்டேக்கை பயன்படுத்தி அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இது வந்து காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில விலகிடுவாங்க, அவங்க போயிட்டாங்க அப்படின்னும் போது அவங்க கொள்கை ரீதியா கொள்கையை மறந்துடுவாங்க. இந்த வெற்றிக்குமரனாக இருக்கட்டும், புகழேந்தி மாறனாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து கட்சியிலேருந்து விலகின உடனே அவங்க கொள்கையை மறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாண சுந்தரம் வந்து அவராவது பரவாயில்ல, இவங்க வந்து இந்த ராஜீவ்காந்தில ரொம்ப மோசமா போயிட்டாரு, எங்க இருந்தோடனே மறந்துட்டாரு அப்படின்றது ஒன்று இருக்கு. ஆனா அதெல்லாம் மறக்காம நாம் தமிழர் கட்சி கூட கைகோர்த்து இந்த விஷயத்துல எதிர்ப்பு தெரிவிச்ச காளியம்மாள் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவிச்சிருக்கணும் அப்படின்றது ஒன்று இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் எல்லாரும் மறந்துடுவாங்க. தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை, தமிழர்களை இழிவா பேசினாங்க அப்படின்னா அதெல்லாம் பேச மாட்டாங்க அப்படின்றத போய் இப்போ காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்காகவும் சரி தமிழர்களுக்காகவும் சரி நாம் தமிழர் கட்சியோட கை கோர்த்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு அப்படின்றது இருக்கு. எனவே வந்து காளியம்மாள் அக்கா எந்த கட்சியில வேணா இணையட்டும், ஆனா தமிழ் தேசிய கொள்கையை அவங்க கையில வச்சிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மிகப்பெரிய பெருமையான விஷயமா இருக்கு. ஏன்னா சீமான் அவர்கள் காளியம்மாள் அக்காவை எங்கேயுமே விட்டு கொடுக்கல. அந்த நேரத்துல பார்க்கும்போது நம்ம விட்டு கொடுக்காத வச்சு பார்க்கும்போது தெரியுது காளியம்மாள் அக்கா எவ்வளவு சிறந்த ஒரு ஆளா இருந்திருப்பாங்க அப்படின்றது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.